வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, நேற்று காஞ்சிபுரத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலைஞரின் கைவினை திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரு படத்தில், தமிழ் படத்தில் வந்து சிவா இருக்காருல்ல, மிர்ச்சி சிவா, அவர் மறு வச்சுக்கிட்டு ஒரு ஆக்டிங் விடுவார்ல, அது மாதிரி திமுக பண்ணிக்கிருக்காங்க. ஆல்ரெடி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் விஸ்வகர்மா திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து தொடங்கி அது சக்ஸஸ்ஃபுல்லாக போய்க்கிருக்கு. அதை பார்த்து காப்பி அடிச்சுட்டு அந்த திட்டத்தை எதிர்த்து அறிக்கை விட்டுட்டு அதே திட்டத்தை காப்பி அடிச்சுட்டு பேரை மட்டும் மாற்றி வச்சுக்கிட்டார் முதல்வர் அப்படின்னு பாஜக விமர்சனம் பண்ண திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடந்துக்கு இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, governor ravi அவர்கள் திடீர்னு டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு. டெல்லியில குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களை சந்திச்சிருக்காரு. அந்த புகைப்படம் வெளிவந்திருக்கு. இது இந்தி கூட்டணிக்கு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ராஜ்யசபால இந்தி கூட்டணியை தொடர்ந்து கதற விட்டுக்கு இருக்காரு ஜெகதீப் தன்கர். தமிழக ஆளுநர் ரவி திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை கதற விட்டுக்கு இருக்காரு. ஸோ governor ravi அவர்கள் குடியரசு துணைத் தலைவரை சந்திச்சிருக்காரு. எதுக்காக இந்த சந்திப்பு அப்படின்னா, சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்களே, திமுக அரசாங்கம் தொடர்ந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாங்க, மாநில சட்டப்பேரவையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது கவர்னருக்கு போணுச்சு அப்படின்னா கவர்னர் ஒப்புதல் தெரிவிக்கணும், நிறுத்தி வைக்கக்கூடாது, நீண்ட காலம் நிறுத்தி வைக்கிறது சட்ட விரோதம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்னர் குடியரசுத் தலைவருக்கு அந்த மசோதாவை சென்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா குடியரசுத் தலைவரும் 3 மாசத்துக்குள்ள டிசிஷன் எடுக்கணும். 3 மாசத்தை தாண்டினுச்சு அப்படின்னா அந்த மசோதா ஆட்டோமேட்டிக்கா சட்டமாக மாறிடும் அப்படின்னு அது மாதிரி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. இது இந்தியா முழுவதும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் என்ன தெரியுமா சொன்னாரு, குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு எப்படி சுப்ரீம் கோர்ட்டு நிர்ணயம் செய்ய முடியும், 3 மாசம் டைம் அப்படின்னு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு எப்படி சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போடுவீங்க? அப்போ ஸ்பெஷல் பவர் உச்ச நீதிமன்றத்துக்கு சிறப்பு அதிகாரம் வழங்கக்கூடிய ஆர்டிகிள் 142 இருக்கிறதுனால தானே இப்படியெல்லாம் குடியரசுத் தலைவருக்கே காலக்கெடு வைக்கிறீங்க. அந்த ஆர்டிகிள் 142 சீரமைக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு ஜெகதீப் தன்கர் பேசியிருக்காரு. இப்போ மத்திய அரசாங்கமும் பிரைம் மினிஸ்டர் மோடியும் தீவிரமாக இது குறித்து ஆலோசனை நடத்திக்கிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. உச்ச நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பை நீர்த்து போக செய்கிற மாதிரி ஒரு அவசர சட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வர பிளான் பண்ணியிருக்காங்க. அது தொடர்பான ஆலோசனைகள்ல இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கா. இந்த நேரத்தில் தான் governor ravi அவர்கள் டெல்லிக்கு போய் ஜெகதீப் தன்கர் அவர்களை சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பு ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. இது 2 டாபிக். 2. மூணாவது டாபிக், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கவர்னர் பதவி குறித்து ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளுநர் என்பவர் தபால்காரர் தான், போஸ்ட்மேன் தான் ஆளுநர். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே கவர்னர் என்பவர் தபால்காரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேட்டி கொடுத்திருக்காரு. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, அது சரி, கவர்னர் அப்படிங்கிறவர் போஸ்ட்மேன் தான் அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சட்டையை சட்டப்பேரவையில் சட்டை கிழிஞ்சிருச்சா, கிழிந்த சட்டையுடன் ஃபர்ஸ்ட் நீங்க எங்க போனீங்க? போஸ்ட்மேனுடைய வீட்டுக்கு தானே போனீங்க.
யாரு? கவர்னர். அப்ப கவர்னராக இருந்த வித்யாசாகர் ராவ் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய மாளிகைக்கு தானே போனீங்க. கவர்னர் மாளிகைக்கு போய் நடந்ததை பற்றி புகாரில் கொடுத்தீங்க. நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது எத்தனை முறை கவர்னர்கிட்ட போயிட்டு ஆளும் அதிமுக அரசாங்கத்திற்கு எதிராக புகார் கொடுத்துருக்கீங்க? இப்போ தபால்காரர் தான் அப்படின்னு சொன்ன நீங்கள் ஏன் கிழிந்த சட்டையுடன் கவர்னர் மாளிகைக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இதெல்லாம் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.